சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் ரிஷபராசிக்காரங்க நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே இந்த நேரம் எந்த விஷயத்துலையுமே ஒரு சாதகமான பலன்கிறது அமையாத மாதிரி தான் இருந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி சுற்றி இருக்கக்கூடியவங்க உங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய வகையில் உங்களுக்கு துரோகம் செய்கிறாங்க, அவமானப்படுத்தக்கூடிய விஷயம் எல்லாமே இருக்குது. மனசுலையுமே நிம்மதி இல்லாத சூழ்நிலை. ராஜகுணம் உங்களுக்கு இருந்தாலுமே ஆர்ப்பாட்டம் செய்யணும்னு உங்கள் மனசு சொன்னாலுமே அந்த துணிவுங்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ரிஷபராசிக்காரங்களுக்கு இல்லை. ஏன்னா எல்லாரும் வேணும், ஒரு நாளைக்கு ஆவாங்கங்கிற ஒரு எண்ணத்துல தான் நீங்கள் இருக்கிறீங்க. கடுமையான உழைப்பை எந்த இடத்துலையும் கொடுக்குறீங்க. எல்லாருமே சின்னவங்க பெரியவங்கிற வித்தியாசம்லாம் இல்லை. தன்னை விட வசந்தவங்களா இருந்தாலும் சரி, தனக்கு கீழே இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எல்லாருமே சமம்னு நினச்சி தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. உழைப்பு அப்படிதான், கடுமையான உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனாலுமே ஒரு நல்ல பலன்கிறது கிடைச்ச பாடு இல்லை. தாய் வழியிலையும் சரி, குழந்தைகள் வழியிலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, தொழிலில் கூட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய பாதிப்பு சந்திக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருது. என்னதான் பக்குவமாக பார்த்து பேசினாலும் பேச்சாலையும் சில பாதிப்பு வரக்கூடிய அமைப்பு தான் ரிஷபராசி அன்பர்கள் சில காலமாகவே உங்கள் வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதுவுமே வீட்டில் நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகம் தாங்க. வெளி உலகத்துக்கு யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கணும் தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாடுபடுறீங்க. ஆனால் சூழ்நிலை அப்படி அமையறதில்லை. இந்த நேரம் வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அது வெளியிலுமே கொஞ்சம் நிறைய பாதிப்பு தர மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. வீட்டு பிரச்சனை தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த தொழில் வாழ்க்கையில பெருசாக எந்த மாற்றமும் இல்லை. இந்த நேரம் நீங்கள் என்ன தான் பாடுபட்டாலும் ஒரு நல்ல நிலைமையில ஒரு மிச்சம் பிடிக்க முடியல, ஒரு சேமிக்க முடியலங்கிற ஒரு சூழ்நிலை தான் ரிஷபராசி என்பது இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லுவாங்க. குடும்ப பிரச்சனை ஒரு பக்கம், வெளியிலையும் நிறைய பிரச்சனை, தொழில் வாழ்க்கையிலும் நிறைய பிரச்சனை, இப்படி சந்திச்சிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, இந்த பதினைந்து நாட்களாவது உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குமாங்கிறத பலருடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் வாழ்க்கை, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம், உடல்நலம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காண நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரமாக கூட நீங்கள் செய்யலாங்க. இதை நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக மனக்குறங்கிறது தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்னதான் நீங்கள் பல கஷ்டப்பட்டாலுமே, கோவில் குளம் ஏறாத சாமியில் கும்பிடாத சாமியில் நீங்கள் இருந்தாலுமே மனசில் அமைதிங்கிறது இல்லாத சூழ்நிலை தான் நேரம் இருக்கிறீங்க. எவ்வளோ கஷ்டம் மனசில் இருந்துகிட்டே இருக்குது. வீட்டிலையும் பிரச்சனைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வெளியில் தொழில் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் தான். எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கிழமையில தான் செய்யணுங்கிற கட்டாயம் இல்லை. மனசில் நம்பிக்கை இருந்துட்டா போதும், நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துட்டா போதும், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலில் உங்களுக்கு எவ்வளோதான் மனக்குறை இருந்தாலும் சரி, குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்யக்கூடியவங்களும் இருக்கிறீங்க. குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் வழக்கம் போல் செய்யக்கூடிய விஷயம் மாதிரி தான் நீங்கள் பச்சரிசி தானம் செய்ய பாருங்கள். பச்சரிசி கூட இனிப்பு கலந்து நீங்கள் இந்த சர்க்கரை கலந்து கூட நீங்கள் பச்சரிசி தானம் நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்கிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தான் வீட்டில் பொறுத்த வரைக்குமே இந்த பித்தளை செம்பாலான பாத்திரத்தில் தட்டு மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலந்து தண்ணியில் வேப்ப இலையை நல்லா தண்ணியில் அலசி சுத்தமாக நீங்கள் மிதக்கெடுக்க பாருங்கள். இந்த மிதக்கிறப்ப பொறுத்த வரைக்குமே அது கூட செவ்வரளி மலர்களை நீங்கள் வைக்கிறது நல்லது. செவ்வரளி மலருங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல தோஷத்தை நீக்கக்கூடிய அமைப்பு. இதனால் வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், தொடர்ந்து ஒரு மன கஷ்டம் இருக்குது, மன சங்கடம் இருக்குது, கண் திருஷ்டி பாதிப்பு அதிகமாக இருக்குதுன்னா இந்த மாதிரி செந்நிற மலர்களை நீங்கள் அதில் மிதக்க விடுறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தான் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ளே பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, சதா பிரச்சனை, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காம பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குதுன்னு நினச்சாலுமே இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். சிலருடைய வீட்டில் தொடர்ந்து குடும்ப உறுப்பினர்கிடையே நிறைய சண்டை நடக்கும். அதுவுமே ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கை துணையை எப்பயுமே நேசிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க தான் அதிகப்படியாக நேசிக்கக்கூடியவங்க. தன்னை விட தான் வாழ்க்கை துணை மேலே அதிகப்படியான பாசம் செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே அளவுக்கு பாசம் தன்னுடைய வாழ்க்கை துணையும் தான் மேலே இருக்கணும்னு தான் ஆசைப்படக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. மன நிம்மதி தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இல்லை. இந்த மன நிம்மதி நீங்கள் மீட்டு தரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாங்க இந்த விஷயம். அதாவது இந்த தண்ணீரில் செம்பு பாத்திரத்தில் தண்ணீரில் பொறுத்த வரைக்குமே எல்லார் கண்ணும் படுற மாதிரி இந்த பூக்களை மிதக்க எடுக்க பாருங்க. ஏன்னா எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்காது. அதனால இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு சீரகம் கலந்த பானங்களை தயாரித்து தரது நல்லது தான். அதே மாதிரி கடன் பிரச்சனையாகவே இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, என்ன உழைப்பு கொடுத்தாலும் சேமிக்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே இந்த யமகண்ட நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் இந்த கொள்ளு பயிரை நீங்கள் தானமாக கொடுக்கறது நல்லது. கொள்ளு பயிரை தானமாக கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு வெற்றிலையில மாலை கட்டி நீங்கள் அணிவிக்க பாருங்க. இது சிறந்த பரிகாரமும் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசுல வந்து மனபாரம் இருந்துகிட்டே இருக்குது, ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லைன்னா உங்களுக்கு என்ன குறையோ அதை நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருளை நீங்கள் வச்சுக்கணும். வெல்லமோ சர்க்கரையோ ஒரு இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருளை நீங்கள் கையில் ஏற்படுத்திக்கிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு வாசப்படிக்கு வெளியே நீங்கள் வைக்கிறது நல்லது. இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் இந்த மதியத்துக்கு மேலே இந்த பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. அதாவது அந்த நேரத்தில் கடையில் வா நீங்கள் புதுசாக கல்லுப்பு வாங்குறது நல்லது. ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு அதுக்கு மேலே விரலி மஞ்சளை வச்சு அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்க பாருங்க. இந்த விஷயத்த நீங்கள் அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் மாற்றினா போதும், கஷ்டங்கிறது தீரக்கூடிய வாய்ப்பு. இதை நீங்கள் செய்கிறப்ப உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதுங்க. சின்ன விஷயம்தான், அதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உண்டாகுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் எப்படிப்பட்ட பலன்களை ரிஷபராசி என்பது நீங்கள் பெற போறீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் குருவோடு இணைஞ்சிருக்கிறாரு.
இந்த நேரம் இந்த கிரக சேர்க்கை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு வாரம் தொழில் நல்லபடியாக அமைஞ்சா, குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக இருந்தால், அடுத்த வாரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாதிரி, அதாவது ஒரு இறங்கு முகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் சமாளிக்கணும்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே எதையும் திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்கள். கொஞ்சம் திட்டங்களை நீங்கள் வகுக்கிறது நல்லது. அதே மாதிரி திடீர்னு மனசுலையுமே நிறைய மாற்றம் வரும். ஏன்னா விரக்திங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால ஒரு பிடிப்பில்லாமல் இருந்தவங்களுக்கு திடீர்னு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு புதிய முயற்சி செய்யலாம், ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி பார்க்கலாம்னு நினைப்பீங்க. அதுவுமே உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, சாதகமாக முடியும். என்ன ஒன்று, குடும்பத்தில் பழைய விஷயம் பழைய பிரச்சனை தான் தலை தூக்க ஆரம்பிக்கும். அதனால பழைய எண்ணங்களை இந்த நேரம் தவிர்க்க பாருங்க. நடந்து முடிஞ்ச விஷயத்தை இந்த நேரம் நீங்கள் பேசிக்கிறது வேண்டாம், அதை விட்டுட்டாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சுக்கிர பகவானுடைய நிலைமை பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வார காலகட்டங்களை எப்படி கிடைக்கும்னா, புத சுக்கிர யோகம் இருக்கிறதால பூமி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக செஞ்சுக்கலாம். பூர்வீக சொத்து வகையிலுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே எதுக்கு எடுத்தாலும் ஒத்து வந்திருக்க மாட்டாங்க. நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு சாதகமாகவும் இருந்திருக்க மாட்டாங்க. நிறைய பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த நேரம் பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த வம்பு வழக்கு மாதிரியான விஷயத்து எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமாக முடிய வாய்ப்பு இருக்குது. வருமானம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தாங்க. அதே மாதிரி இந்த தொழிலை நடத்தக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதன் பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே புத ஆதித்ய யோகம் உருவாகி இருக்குதுங்க. இதனால கடமையில நீங்க கண்ணும் கருத்துமா இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். கல்வி சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி இந்த நேரம் சிறப்பா இருக்குது. நீங்க வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சரி, மனசுக்கு இந்த வேலை பிடிக்கல, நான் வேற வேலைக்கு போறேன் அப்படின்னு நினைச்சாலுமே அந்த விஷயத்துல வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கை துணை இந்த நேரத்துல வேலைக்கு ஆசைப்பட்டு வேலைக்கு போறேன்னு அவங்க நினைச்சாலுமே வேலை ரீதியா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த நேரம் நீங்க மட்டும் இல்ல, உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்க மற்றவங்களுமே வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உண்டாகும். நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே மனசுல நினைச்ச விஷயத்த செய்ய முடியல, ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு நிலம் வாங்க முடியல, அதே மாதிரி நிறைய ஒரு முயற்சி செஞ்சு பார்க்குறீங்க, தடையாகவே இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க கூட இந்த காலகட்டங்களில் முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். ஆனால் தாய்க்கு உங்களுக்கு வந்து இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மன ரீதியான போராட்டம் இருக்குங்க. ஏன்னா தாய் உங்களுக்காக பாடுபடலையோ, உங்கள் நலனுக்காக பாடுபடலையோ பட படலையோன்னு தான் இதுக்கு முன்னாடி நிறைய மனசாபம் செஞ்சுருப்பீங்க, சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னா, உங்கள் மேலே தாய்க்கு அளவு கடந்த பாசம், ஒரு நம்பிக்கை எல்லாமே இருக்க தான் செய்யுது. ஆனாலுமே இந்த நேரம் பாதிப்பு கொஞ்சம் வாக்குவாதங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. தாயோட உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. செவ்வாய் பகவானுடைய தன்மை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துணிஞ்சு நீங்க ஒரு முக்கியமான முடிவு இல்லாமல் எடுக்க போறீங்க, அதுவுமே உங்களுக்கு ஒரு வெற்றி தரக்கூடிய அமைப்பு தான். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்கும். வேலையிலுமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். மனசு இருக்கக்கூடிய குழப்பங்கிறது நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு பண சம்பந்தமா ஒரு உதவி எதிர்பார்த்து நிக்கிறீங்கனாலுமே முயற்சி செஞ்சீங்கன்னா கேட்குற இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுக்கிர பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் ஆசைப்பட்டதை வாங்கலாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டு முயற்சி கொடுக்குறீங்கனாலும் அது நல்ல பலனை தரும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக இருந்துட்டு வந்த பல குழப்பம் அது நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொழில் வியாபாரமே இந்த நேரம் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்களுக்கு, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆதரவு சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை தரங்கிறது உயர்ந்து வரக்கூடிய நேரம் தான். பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நல்ல தகவல் கிடைக்கும். நீங்கள் எந்த விஷயத்துக்கு முயற்சி செஞ்சாலுமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல உறுதியை விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த நேரம் நீங்கள் நினைக்கிறது நடக்கக்கூடிய நேரம். அதனால தன்னம்பிக்கையோட நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்குது. தாய் வழி சொந்த பந்த வகையில் இந்த நேரம் ஆதரவு இருக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் தான். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. வேலையிலும் எந்த பிரச்சனை இல்லை. புதுசாக இடம் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம். கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு தான். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைங்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உண்டு. அதனால கொஞ்சம் நீங்கள் இந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரம் உங்களுக்கு எதிராக இருந்தவங்க கொஞ்சம் சமாதானம் பேச வருவாங்க. அந்த வகையில் ஒரு வகையில் ஆறுதல் தான். வேலையில நல்ல மாற்றம், இடமாற்றம் வேண்டி நிற்கிறவங்களுக்கும் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சாலுமே திறமைக்கேற்ற மாதிரி வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. நிறைய பேருக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு வம்பு விளக்க மாதிரியான விஷயம் கொஞ்சம் இருக்குங்க. அதாவது வீடு தேடி கொஞ்சம் பிரச்சனை வரும். அதனால பார்த்து நடந்துக்க பாருங்க. எந்த ஒன்றுலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள இந்த நேரம் பெருசாக பாதிப்பு இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருப்பீங்க. வேலையிலுமே நெருக்கடிங்கிறது இல்லை. எங்கே போனாலும் செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. நெருக்கடிங்கிறது இல்லை. மற்றவங்களுடைய ஆதரவு இருக்குது. கொஞ்சம் உடல்நலத்தில் பாதிப்பு தரும். ஆனால் சுறுசுறுப்பாக இருக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம.